முதல எங்க டேரக்டர் நெல்சனியை தெரிவிக்கிறேன் அர்ஜுன் வயதெல்லாம் கேட்டு நம்ம வயசு கேட்கணும்னா கொடுப்பதா இல்லை இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அஜித் சார் கூட நான் அவர் குரூப் டான்ஸராக அவள் ஒருவாழ படத்தில் ஆடிருப்பேன் அதுக்கப்புறம் நம்ம ஆதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க குட் பை டாக்லி தேங்க்யூ டாக்லி இந்த வாய்ப்பு கொடுத்த ஆதிக்கு ஆதிக்கு அப்பா எங்கள் ஃபாதர் தலை இல்லாமல் நீ இருக்க மாட்டிங்க அங்கல் தேங்க்யூ வெரி மச் ஹரீஷ் ப்ரொடியூசர் தார் எல்லாருக்குமே தேங்க்யூ வெரி மச் ஏன்னா இது வந்து பெரிய ட்ரீம் தான் நம்ம ஒரு நாலஞ்சு படத்தில் நடிப்போம் ஆனால் அந்த பெரிய படத்தில் போது ஒரு ரீச் கிடைக்கிது பா பயங்கரங்க மிராக்கள் தான் தியேட்டரில் மிரண்டு போயிட்டேன் நான் ஒரு ரெண்டு திங்க தான் வந்தேன் பயங்கர கிளாப் தேங்க்யூ ஆதி என்ன பிரச்சனை சார் முடிவு வெட்டிங்க பாட்டு எடுக்க வேண்டாவா கைட்டு தயவு செஞ்சு முடிவு வந்துடுங்க எல்லாருக்குமே நன்றி ஜிவி டார்லிங் சூப்பர் நான் ஒன்று ஃபோன் பண்ணேன் ஆனால் இந்த எல்லாம் ஆர் ஆர் பண்ணுவேன் நான் லைஃப்பில் எதிர்பார்க்கவே இல்லை கொளுத்தி விட்டேன் தேட்டரில் நான் கூட வந்து ஃபஸ்ட்டு இருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் கல்யாணிங் த்ரிஷாவில் த்ரிஷால நயன்தாரா அதுலேயே நான் நடிக்க கூப்பிட்டாங்க பட் என்னால் பண்ண முடியல அதுக்கப்புறம் கண்டினியூவாக மார்க் ஆண்டனி இந்த படம் அடுத்த படமும் கிடைக்குன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ கல்யாணம் சார் உங்களை மிஸ் பண்ணுறது சார் நான் ஃபஸ்ட்டு ரெண்டாவது ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன் சார் உங்களுக்காக கூப்பிடுங்க ஸ்டே ஏதாவது எனக்கு இருபத்தெட்டு வருஷம் கலவு அவர் கூட பின்னாடி ஆடினது சரி அடுத்ததுன்னு பார்த்துடலாம் கண்டிப்பாக தேங்க்யூ எல்லாருக்குமே தேங்க்யூ தான் சார் தலைய ஓட விட்டிங்களே எப்படி இன்னும் கொறைக்டான எப்படி எப்படி கை காட்சா எக்ஸ்ட்ராங்கிற பெர்ஃபார்மன்ஸ் சார் உங்களது சூப்பராக இருந்தது என் தலைவன் கூட போட்டி போட்டு நடிச்சிருக்கீங்க சம மாட்ரு தேங்க்யூ வெரி மச் எல்லாருக்கும் நன்றி சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ வெரி மச் என்ன பண்ணும் டான்ஸா ஐயோ ஐயோ வள நான் ஆடணும்னா பிரியா மேடம் ஆடணும் அர்ஜுன்டா தாடணும் எல்லாரும் ஆடணும் புரியுதா தாட்டினா ஆடலாம் கண்டிப்பாக